தமிழ்நாட்டில் தான் நம்ம இவங்க எல்லாத்தையும் கார்ட்டூன் சேனல் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர்கள் காமெடி பீஸ் கிடையாது, அதிபயங்கரமானவர்கள், கலவரக்காரர்கள், வன்முறையாளர்கள். பிஜேபி வட இந்தியாவில் செய்த அனைத்தும் அட்டூழியம். பெண்கள் மீது அவர்கள் நடத்திய கொடுமைகள் ஏராளம். இஸ்லாமிய மக்கள் மீது அவர்கள் தொடுத்தது போர். இத்தனையும் செஞ்சுப்புட்டு தமிழ்நாட்டுக்குள்ள கால் வைக்க வந்தா ஷாக் அடிக்கிற மாதிரி பெரியார் இருக்காரு. எங்க தாத்தா கலைஞர் ஐயா வீட்டுக்கு வந்திருக்கேன்றாங்க அந்த அக்கா. இவங்க ஏதாவது சொந்தக்காரங்களானா இல்ல. ஏன் தாத்தான்னு சொல்றாங்கன்னா, அருமை தம்பிகளே, யார் நமக்கு தாத்தாவா இருக்க முடியும், யார் நமக்கு அண்ணனா இருக்க முடியும்னு புரிஞ்சுக்கங்க. அந்த அக்கா அடுத்த வார்த்தை சொன்னாங்க, எங்களுக்கும் வாழ்வதற்கான தகுதியை கொடுத்து திருநங்கை என்று எங்களை அங்கீகரித்தவர் கலைஞர் தாத்தா. நடக்கிற சண்டை போர், பெரிய சண்டை. இதுல திமுகவை எதிர்க்கிறது தான் கொள்கைன்னு நிறைய பேர் வராங்கல்ல, அவங்கெல்லாம் லைன்ல நிக்கட்டும். ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மணிமண்டபம் கட்டிக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்த எல்லாத்துக்கும் நம்ம தான் மலர் வளையம் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே வந்த எல்லாருக்கும் நம்ம தான் அவங்க பேர்ல பல்கலைக்கழகம் வைக்கணும்னு ஆளுநர்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் லைன்ல நிக்கட்டும். நம்ம சண்டை இவங்க கூட கிடையாது, நம்ம சண்டையே வேற.